நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னாலையும் சாம சூப்பராக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அவங்க இந்த வாரம் ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிற ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டில் janaki அம்மாவுடைய சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து இதில் ஒரு முக்கிய நடுவராக இருக்க அனுராதா ஸ்ரீராமோடு சேர்ந்து அது செம்ம சூப்பராக பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் எனக்கு ஒரு பொண்ணு இருந்து பாடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. இதுக்கப்புறம் நான் Jeevitha வை என் கூடயே பல நாடுகளுக்கு கூட்டு போய் சேர்ந்து ஷோ பண்ண போறேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க.
கிளி உருகுது, உரிமை பழகுது, ஓ மைனா மைனா, உருவுகள் தொடருது.
நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இந்த 5 போட்டியாளர்களுமே ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகி இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்கு போயிருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு Singer ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. அதை தொடர்ந்து ப்ரீ ஃபைனல்ஸ் லைவும் நடக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட்ல ஹரிஷ் ராகவேந்திரா முன்னிலையில நம்ம Super Singer Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே அற்புதமான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம சூப்பர் சிங்கருடைய SPB ஆன ஜான் ஜெரோமோடு சேர்ந்து பாடும்போது செம்ம காம்போ சிங்கராகவும் தன்னுடைய இனிமையான குரலால ஒவ்வொரு வாரமும் சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்துக்கு திறமையான போட்டியாளராகவும் இருக்க Jeevitha அவர்கள் அனுராதா ஸ்ரீராம் அவர்களோட சேர்ந்து ஆனந்தகுமி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில janaki அம்மா மற்றும் எஸ்பி சைலஜா அவர்கள் பாடிய ஒரு கிளி உருகுதுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது செம்ம சூப்பரா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்து நடுவரான சுஜாதா மோகன் மற்றும் சிறப்பு விருந்தினரான ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சொல்லும் போது இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து உங்க ரெண்டு பேருடைய குரல்ல கேட்கும்போது அது ரொம்பவே இனிமையா இருந்தது. அதுவும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறதை பார்க்கும்போது அந்த பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை முடிச்ச பிறகு அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு மகள் இருந்து என் கூட இந்த மாதிரி பாடிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சந்தோஷமா இருந்தது. இதன் பிறகு நான் Jeevitha வை என்னுடைய ஷோ எல்லாத்துக்கும் வெளிநாடுகளுக்கு கூட்டிட்டு போய் என் கூட சேர்ந்து பாட வைக்க போறேன்னு சொல்லி நம்ம Jeevitha அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல திறமையான போட்டியாளராக இருக்க Jeevitha அவர்கள் முக்கிய நடுவரான அனுராதா ஸ்ரீராமோட சேர்ந்து janaki அம்மா மற்றும் எஸ்பி சைலஜாவை செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.